Welcome Tamil stocks. July இருபத்தி மூணு புதன்கிழமை இந்த வீடியோவில் முக்கியமான மார்க்கெட் அப்டேட் பார்க்க போகிறோம். அப்புறம் இப்போ வாங்குகிற விலையில் இருக்கக்கூடிய ஒரு ஒம்பது பங்குகளை தேர்ந்தெடுத்திருக்கோம். இப்போ நம்ம கன்சிடர் பண்ணலாம். ஸ்விங் ட்ரேடிங்க்கு தான் எல்லாமே, எதுவுமே லாங் டேர்முக்கு இல்லை. இந்த மாதிரி இதுகளுக்கு நம்ம ஒரு அடையாளத்துக்காக நவரத்னான்னு பேர் வச்சுக்கிருவோம். ஏன்னா ஒன்பது கற்கள் அடங்கியதான் நவரத்ன கற்கள். அதனால் இது நான் ஒம்பது ஸ்டாக்கையும் நவரத்னான்னு வச்சுக்கிருவோம். இது எப்படின்னா, இதில் ஏதாவது ஒரு ஸ்டாக் விலை ஏறிடுச்சுன்னா நம்ம அதை வெளியில் போயிடும், புதுசாக ஒரு நவரத்னம் உள்ளே வந்துடும். இது இதுக்காகத்தான் இதுக்கு ஒரு பேர் வச்சுருக்கோம். நம்ம நிஃப்டி ஃபிஃப்டி மாதிரி வச்சுக்கோங்க. நிஃப்டி ஃபிஃப்டி எப்படி ஐம்பதோ அது மாதிரி இது ஒம்பது ஸ்டாக், நம்ம ரேஞ்சுக்கு ஒம்பது போதும் இப்போதைக்கு. அது மாதிரி லாங் டேர்முக்குள்ள நவரத்னம் ஒரு நாளைக்கு இது அது இப்போ பேசுவோம். அது தனியாக அது லாங் டேர்முக்கு நல்ல ஸ்டாக்காக தேர்ந்தெடுத்து, இப்போ வந்து இது ஷார்ட் டேர்முக்கு ஸ்விங் ட்ரேடிங்காக தேர்ந்தெடுக்கிற நவரத்னம். இதில் ஒரு ஸ்டாக் நம்ம வா நினைக்கிற டார்கெட் வந்துருச்சுன்னா அது வெளியில் போயிடும். ரொம்ப லோ வேல்யூவில் இருக்க ஒரு ஸ்டாக் ஒரு நவரத்னம் உள்ளே வந்துடும். இது மாதிரி நம்ம ஒரு அடையாளத்துக்காக வச்சுருக்கோம். இதை நம்ம புரிதலுக்காக சொல்கிறோம். அப்புறம் வந்து இந்த நவரத்னங்கள்னால் என்னென்னா, ஒரு ஒன்பது கற்கள் தெரியாதவங்களுக்காக சொல்கிறோம். நிறைய பேருக்கு தெரியும், இருந்தாலும் ஒரு அறிமுகத்துக்காக இதை நம்ம சொல்லிடுவோம். ஒன்பது கற்கள்: மாணிக்கம், முத்து, பவளம், மரகதம், வைரம், நீலம் அதாவது நீலக்கல், புஷ்பராகம், வைடூரியம், கோமேதகம். இது ஒம்பது வந்து நவரத்ன கற்கள். இந்த பேரைத்தான் அந்த நம்ம ஸ்டாக்ஸ்க்கெலாம் வச்சுருக்கோம். ஆனால் இது எதுவுமே வந்து உள்ளே இதெல்லாம் இருக்காது நிரந்தரமாக. ஒன்று வெளியில் போகும், ஒன்று உள்ளே வரும். நிஃப்டி ஃபிஃப்டி மாதிரின்னு வச்சுக்கோங்க. எது சீப்பாக கிடைக்குதோ அது உள்ளே வந்துடும். விலை கூடி போனாச்சுன்னா அது வெளியே போயிடும். இதுதான் இதோட புரிதல். இதில் வந்து முதலாவதாக நம்ம முதல் கம்பெனி வந்து ஐடிசி பார்க்க போகிறோம். ஐடிசி வந்து நல்ல லோ வேல்யூவில் இப்போ கிடைக்கிது. ஐடிசி ஹை வந்து ஐநூற்றி இருபத்தெட்டு ரூபா, லோ வந்து முந்நூற்றி தொண்ணூறு, க்ளோசிங் நானூற்றி பதினாறு. கன்சிடர் பண்ணுற லெவல் நானூற்றி பதினொன்று, நானூற்றி ரெண்டு, முந்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு. பிஇ ரேஷியோ ரொம்ப சீப்பாக இருக்குது. ஹை டிவிடெண்ட் ஈல்டு கொடுக்குறாங்க நாலு சதவீதத்துக்கிட்ட. அப்புறம் ஏர்லி ஹைலேருந்து இருபத்தி நாலு சதவீதம் இறங்கியிருக்கு. லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட்டு கூட வச்சுக்கலாம். ஆனால் இப்போ இந்த நவரத்னாவை பொறுத்தவரையில் நம்ம ஷார்ட் டேர்முக்கு தான் சொல்லிக்கிட்டு இருக்கோம். இது வந்து ஸ்விங் ட்ரேடிங் கம்பெனி இப்போதைக்கு. அப்போ வந்து இது நானூற்றி அறுபது நானூற்றி எழுபதில் கூட வெளியில் வந்துடலாம். ஒரு பத்து பர்சன்ட் உங்களுக்கு லாபம் கிடைச்சாலே பெரிய விஷயம். இது எஃப்எம்சிஜி நிறுவனங்கிறனால பயப்பட வேண்டியதில்லை. நிஃப்டி ஃபிஃப்டியில் இருக்குது, ஸ்ட்ராங் ஃபண்டமெண்டல் உள்ள கம்பெனி. அதில் இன்னொன்று என்னென்னா, இப்போ நமக்கு வாங்குகிற விலையில் இருக்கிறதுனால நம்ம இப்போ தேர்ந்தெடுத்து பேசிக்கிட்டு இருக்கோம். இன்னும் ஒரு வெறும் நாலு புள்ளி கிட்டத்தட்ட ஒரு சதவீதம் இறங்குச்சுன்னா இதை நம்ம கன்சிடர் பண்ணிடலாம். அந்த லெவலில் இருக்குது. திரும்ப இதை விட்டுட்டு பின்னாடி இந்த வாய்ப்புக்கு போயிடும். அப்புறம் வருத்தப்படாதீங்க. அப்புறம் நானூற்றி அறுபது நானூற்றி எழுபது விற்கும் போது போய் வாங்குவீங்க. அப்புறம் அதை ஐநூறு போகும். அப்படி அந்த மாதிரி இருக்கும். நீங்கள் இதை இப்போ கன்சிடர் பண்ணி வச்சுக்கலாம். இது ரொம்ப முக்கியமான கம்பெனி. நவரத்னத்தில் முதல் கல் இதுதான். நவரத்னத்தில் ரெண்டாவது நம்ம பார்க்க போகிற கல் வந்து டிசிஎஸ். ஹை வந்து நாலாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு, லோ வந்து மூவாயிரத்தி ஐம்பத்தி ஆறு, க்ளோசிங் மூவாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ஒம்பது. நேற்று க்ளோசிங் செவ்வாய்க்கிழமை. பிஇ ரேஷியோ இருபத்தி மூணு, டிவிடெண்ட் ஈல்டு நாலு சதவீதம். மூன்று முறை கன்சிடர் பண்ணணும். அதில் இது முதல் முறை கன்சிடர் லெவலில் பக்கத்தில் இருக்குது. இப்போ கன்சிடர் பண்ணுற லெவலில் தான் இருக்குது. நம்ம ஏற்கனவே பழைய வீடியோலாம் பேசியிருக்கோம். இது ரெண்டாவது முறை ஆக்சுவலாக கன்சிடர் க கன்சிடர் பண்ணுற லெவலில் வந்துருச்சு இது. இனி இன்னும் இறங்கு இறங்குன்னு நம்ம காத்துட்ருக்க நிலமையிலலாம் இல்லை. பெரிய நிறுவனம் இருபத்தாறு சதவீதம் ஹையிலேருந்து இறங்கியிருக்கு. இன்னொரு நாலு சதவீதம் அதிகபட்சம் இறங்க வாய்ப்பு இருக்குது. ஆனால் உறுதியாக சொல்ல முடியாது இறங்கும்னு. ஸ்விங்க்கு தான் நம்ம இப்போ இதை எடுக்கிறோம். போன தடவை ரிசல்ட் வந்தப்போ இதே ரேஞ்சில் இருந்துச்சு. திரும்ப ஸ்விங் பண்ணி ஒரு பதினஞ்சு பர்சன்ட் லாபத்தை கொடுத்துட்டு திரும்ப பழைய இடத்துக்கு வந்திருக்கு. இதை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இப்போ பஸ்ஸு போயிட்டு திரும்ப ஊருக்கு போன போன இடத்துலேருந்து வந்துருச்சு, திரும்ப திரும்ப அந்த ஊருக்கு போக போகுது. அதனால் இது அந்த மாதிரி புரிஞ்சுக்கலாம். இதை ஸ்விங் ட்ரேடிங் பண்ணுறதுக்கு அருமையான வாய்ப்பு. மூவாயிரத்தி நூற்றி அறுபதுக்கு கன்சிடர் பண்ணலாம். மூவாயிரத்தி ஐநூற்றி அறுபதுக்கு வெளியே வந்துடலாம். கிட்டத்தட்ட பன்னெண்டு பர்சன்ட் லாபம் பார்க்க வாய்ப்பு இருக்குது ஒரு மூணு மாதத்தில். தவற விட்டுறாதீங்க இந்த சான்ஸை. ஸ்விங் ட்ரேடிங் நவரத்தினத்தில் மூணாவதாக நம்ம பார்க்க போகிறது HCL tech. High வந்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டு, லோ ஆயிரத்தி முந்நூற்றி ரெண்டு, க்ளோசிங் ஆயிரத்தி ஐநூற்றி இருபது. செவ்வாய்க்கிழமை ஹையிலேருந்து இருபத்தஞ்சி சதவீதம் இறங்கியிருக்கு. இது ஒரு இன்னொரு பத்து சதவீதம் இறங்கலாம், இல்லை இறங்காமையும் இதிலோட திரும்பி ரிட்டர்ன் ஆயிடலாம். பிஇ ரேஷியோ இருபத்தி நாலு, டிவிடெண்டு நாலு சதவீதம் கொடுக்குறாங்க, பெரிய டிவிடெண்டு. புக் வேல்யூ ஆறு டைம் அதிகமாக இருக்குது. மூன்று முறை கன்சிடர் பண்ணணும். ஆயிரத்தி நானூற்றி எண்பது, ஆயிரத்தி நானூற்றி நாற்பது, ஆயிரத்தி முந்நூற்றி எண்பதுக்கு நம்ம கன்சிடர் பண்ணலாம். அதில் முதல் முறை கன்சிடர் லெவலுக்கு பக்கத்தில் இருக்குது ஸ்டாக்கு விலை. ஸ்விங் ட்ரேடிங் தான் எல்லாமே. ஆயிரத்தி எழுநூற்றி அறுபதுக்கு வெளியேறிடலாம். இப்போ கிட்டத்தட்ட பதினாறு சதவீதம் ப்ராஃபிட் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. இதை பயன்படுத்திக்கங்க. இது வந்து ஹையிலேருந்து இருபத்தி அஞ்சு சதவீதம் இறங்கியிருக்கு. ஒரு ஒரு நிஃப்டி ஃபிஃப்டி ஸ்டாக் வந்து அதிகபட்சம் இருபத்தஞ்சி சதவீதம் இறங்குறது பெரிய விஷயம். முப்பது சதவீதம் வரைக்கும் கூட இறங்கலாம். ஆனால் இது வந்து நம்ம வாய்ப்பாக தான் பார்க்கணும். நவரத்தினத்தில் நாலாவது கல் நிறுவனம் வந்து சமீபத்தில் ஐபிஓ வந்த HDB FINANCIAL சர்வீசஸ். இந்த நிறுவனம் வந்து இப்போ ஹை வந்து எண்ணூற்றி தொண்ணூத்தொன்று வரைக்கும் போயிருக்கு. லோ எழுநூற்றி தொண்ணூற்றி ஒன்று, க்ளோசிங் எண்ணூறில் நேற்று க்ளோஸ் ஆகிருக்கு. மூன்று முறை கன்சிடர் பண்ணணும். அதில் முதல் முறை கன்சிடர் பண்ணுற லெவலில் இருக்குது. இப்போ எண்ணூறு, எழுநூற்றி அறுபது, எழுநூற்றி பத்து கன்சிடர் பண்ணலாம். எண்ணூற்றி எண்பதுக்கு வெளியேறலாம். கிட்டத்தட்ட பத்து சதவீதம் ப்ராஃபிட் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது ஸ்விங் ட்ரேடிங்கில். இந்த வாய்ப்பு மீண்டும் கிடைக்கிற கிடைக்குமான்னு தெரியல. ஏன்னா இது வந்து நல்ல ஒரு ஸ்ட்ராங் ஃபண்டமெண்டல் உள்ள கம்பெனி. இதை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். நவரத்தினத்தில் அஞ்சாவதாக பார்க்க போகிற நிறுவனம் ஆக்சிஸ் பேங்கு. ஹை வந்து ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூத்தொன்று, லோ தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணு, க்ளோசிங் நேற்று ஆயிரத்தி தொண்ணூற்றி எட்டு. பிஇ ரேஷியோ பன்னெண்டு, புக் வேல்யூ ஐநூற்றி ஐம்பத்தி ரெண்டு, ரெண்டு டைம் அதிகமாக இருக்குது. வேல்யூஷன் வந்து ரொம்ப சீப்பாக இருக்குது. இதுவும் மூன்று முறை கன்சிடர் பண்ணணும். ஆயிரத்தி எழுபதுக்கு பண்ணலாம், ஆயிரத்தி முப்பது, தொள்ளாயிரத்தி எண்பதுக்கு கன்சிடர் பண்ணலாம். கடைசியாக தொள்ளாயிரத்தி எண்பது. அப்புறம் வந்து ஆயிரத்தி நூற்றி எழுபதுக்கு வெளியேற வெளியேறிடணும். ஸ்விங் ட்ரேடிங் தான் அற்புதமான வாய்ப்பு. பத்து சதவீதம் ஷார்ட் டேர்மில் உங்களுக்கு ப்ராஃபிட் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதையும் நீங்கள் இந்த ரத்தினத்தில் அஞ்சாவதாக உள்ள இந்த கல்லையும் பயன்படுத்திக்கங்க.
ஆறாவதாக நம்ம பார்க்க போகிற நிறுவனம் டாக்டர் ரெட்டி. இன்னும் இப்போ ரிசல்ட் வரப்போகுது. ஹை வந்து ஆயிரத்தி நானூற்றி இருபத்தி ஒன்று, லோ ஆயிரத்தி இருபது, க்ளோசிங் ஆயிரத்தி இரநூத்தி நாற்பது, பிஇ ரேஷியோ பதினெட்டு, புக் வேல்யூ முந்நூற்றி அறுபத்தி எட்டு, மூணு டைம் அதிகமாக இருக்குது. இதுவும் ரொம்ப சீப்பான வேல்யூவில் தான் இருக்குது. மூன்று முறை கன்சிடர் பண்ணலாம். ஆயிரத்தி இரநூறு, ஆயிரத்தி நூற்றி அறுபது, ஆயிரத்தி நூற்றி நாற்பது. இப்போ முதல் முறை கன்சிடர் லெவலுக்கு பக்கத்தில் இருக்குது, அதனால தான் இதை பற்றி பேசுகிறோம். இதுவும் ஸ்விங் ட்ரேடிங் தான். ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூறில் வெளியேறிடணும். பதினோரு சதவீத லாபம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸ்ட்ராங் ஃபண்டமெண்டல் உள்ள நிறுவனம், எந்த பயமும் இல்லை. நிஃப்டி ஃபிஃப்டியில் இருக்கிறாங்க. ஏழாவதாக நம்ம பார்க்க போகிற நிறுவனம் சிப்லா. சிப்லா ரிசல்ட் வந்து இப்போ வர வர இருக்குது இருபத்தஞ்சு ஜூலையில். ஹை வந்து ஆயிரத்தி எழுநூற்றி ரெண்டு வரைக்கும் போயிருக்கு. லோ ஆயிரத்தி முந்நூற்றி முப்பத்தஞ்சு, க்ளோசிங் ஆயிரத்தி நானூற்றி அறுபத்தி நாலு நேற்று க்ளோஸ் ஆகிருக்கு. பிஇ ரேஷியோ இருபத்தி ரெண்டு, புக் வேல்யூ வந்து முந்நூற்றி ஐம்பத்தி ஒன்று, நாலு டைம் அதிகமாக இருக்குது. ஆனால் பிஇ ரேஷியோலாம் சீப்பாக தான் இருக்குது. மூன்று முறை கன்சிடர் பண்ணலாம். ஆயிரத்தி நானூற்றி இருபது, ஆயிரத்தி முந்நூற்றி எண்பது, ஆயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி நாலு ஸ்டு ஸ்விங் ட்ரேடிங்க்கு தான். அப்புறம் வந்து ஹை வந்து ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூறுக்கு வெளியேறிடலாம். ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூறுக்கு வெளியேறிடலாம். பன்னெண்டு சதவீத லாபம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸ்விங் வாய்ப்பு இருக்குது. இது ஒரு ரெண்டு மூணு மாதத்துலேயே இந்த ப்ராஃபிட் நம்ம பார்க்கலாம். இதை வந்து இன்னும் இப்போ ரிசல்ட் அப்போ இன்னும் இறங்குறதுக்கு பயன்படுத்திக்கலாம். இறங்குறப்ப, ஏன்னா இறங்குறப்ப நம்ம எதிர்பார்க்குற விலை வந்துடும். இப்போ முதல் முறையாக கன்சிடர் பண்ணிவிட்டு அப்புறமா இறங்குறப்ப ரெண்டாவது முறை கன்சிடர் பண்ணிவிட்டு நம்ம ஸ்விங் ட்ரேடிங்க்கு இதை வச்சுக்கலாம். அப்புறம் வந்து எட்டாவதாக நம்ம பார்க்கக்கூடிய நிறுவனம் கர்நாடகா பேங்க்கு. ஹை இரநூத்தி நாற்பத்தஞ்சு, லோ நூற்றி அறுபத்தி ரெண்டு, க்ளோசிங் நூற்றி தொண்ணூறு, பிஇ ரேஷியோ அஞ்சு புள்ளி அறுபத்தாறு, புக் வேல்யூ ஜீரோ புள்ளி அறுபத்தி மூணு, வெரி வெரி சீப்பாக இருக்குது. டிவிடெண்ட் ஈல்டு ரெண்டு புள்ளி தொண்ணூறு கொடுக்குறாங்க. நல்ல டிவிடெண்ட் இவங்க எப்பயுமே கொடுக்குறாங்க. மூன்று முறை கன்சிடர் பண்ணணும். இதுவும் ஸ்விங் ட்ரேடிங் தான். நூற்றி எண்பத்தஞ்சுக்கு கன்சிடர் பண்ணலாம், நூற்றி எழுபத்தி ஆறுக்கு பண்ணலாம், நூற்றி அறுபத்தஞ்சுக்கு பண்ணலாம், இரநூத்தி பதினஞ்சில் வெளியேறிடலாம். ஸ்விங் ட்ரேடிங் தான். பதினஞ்சு சதவீதம் ப்ராஃபிட் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது ஒரு ரெண்டு மூணு மாதத்தில். இதை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த இந்த எட்டு இது இப்போ இருக்குது. ஒன்பதாவதாக வந்து நம்ம நவரத்னத்தில் பேச போகிறது ஒரு பென்னி ஸ்டாக்கை பற்றி பேச போகிறோம். நவரத்னா நிறுவனத்தில் ஒன்பதாவது நிறுவனம் பென்னி ஸ்டாக்கு கோதா கேப்கன். ஹை வந்து ஒன்று புள்ளி நாற்பத்தி ஒரு பைசா, லோ நாற்பத்தஞ்சு பைசா, க்ளோசிங் அறுபத்தி மூணு பைசாவுக்கு நேற்று க்ளோஸ் ஆகிருக்கு. மூணு முறை கன்சிடர் பண்ணலாம். ஐம்பத்தஞ்சு பைசா, ஐம்பது பைசா, நாற்பத்தஞ்சு பைசா, எழுபத்தஞ்சு பைசாவுக்கு வெளியேறிடணும். இதுவும் ஸ்விங் ஸ்விங் ட்ரேடிங் தான். ஐம்பது சதவீதம் ப்ராஃபிட் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு மூணு நாலு மாதத்தில் பயன்படுத்திக்கங்க. பென்னி ஸ்டாக்கில் அதிகமான பங்குகளை வாங்காதீங்க. அளவான பங்குகளை வாங்கி ஸ்விங் ட்ரேடிங்க்கு இதை பயன்படுத்திக்கிட்டு இதில் ஒரு நல்ல லாபம் பார்க்கலாம். இந்த ஒம்பது ஸ்டாக்கும் வந்து நவரத்னா பட்டியலில் இருக்குது. இதில் வந்து குறைஞ்சது உங்களுக்கு ஆறு ஸ்டாக்காவது நல்ல ப்ராஃபிட் கொடுக்கும் அப்படின்றத நம்ம நினச்ச இலக்கை அடையலாம்ன்றதில் எனக்கு நம்பிக்கை இருக்குது. நீங்கள் வாங்கி நல்லபடியாக பயன்படுத்திக்கங்க. இது எதுவுமே நம்ம வந்து ரொம்ப விலை கூட கொடுத்து வாங்கலை, எல்லாமே சீப்பாக உள்ள கம்பெனியாக தேர்ந்தெடுத்து ரொம்ப சிரமப்பட்டு இதை செலக்ட் பண்ணி பேசியிருக்கோம். நீங்கள் இதை பயன்படுத்திக்கங்க. இந்த வாய்ப்பு வந்து அடிக்கடி கிடைக்காது.
ஜூலை இருபத்தி ரெண்டு செவ்வாய்க்கிழமை முடிஞ்ச மார்க்கெட் அப்டேட் பார்க்கலாம். சென்செக்ஸ் பதிமூணு புள்ளி இறங்கி எண்பத்தி ரெண்டாயிரத்தி நூற்றி எண்பத்தி ஆறில் க்ளோஸ் ஆயிருக்கு. நிஃப்டி ஃபிஃப்டி இருபத்தொம்போது புள்ளி இறங்கி இருபத்தஞ்சாயிரத்தி அறுபதில் க்ளோஸ் ஆயிருக்கு. நிஃப்டி பேங்கு நூற்றி தொண்ணூத்தாறு புள்ளி இறங்கி ஐம்பத்தாறாயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஆறில் க்ளோஸ் ஆயிருக்கு. வெளிநாட்டு முதலீட்டாளர்கள் மூவாயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தெட்டு கோடிக்கு விற்றுருக்குறாங்க. உள்நாட்டு முதலீட்டாளர்கள் ஐயாயிரத்தி இரநூத்தி முப்பத்தி ஒம்பது கோடிக்கு வாங்கி சப்போர்ட் பண்ணிட்டாங்க. அமெரிக்க டாலருக்கான இந்திய ரூபாயோட மதி மதிப்பு எட்டு பைசா விழுந்து எண்பத்தாறு ரூபா முப்பத்தி ஏழு பைசாவாக இருக்குது. இந்திய ரூபாய் தொடர்ந்து விழுந்துக்கிட்டு இருக்குது. எண்பத்தாறு ரூபா முப்பத்தி ஏழு காசு கிட்ட போயிடுச்சு இப்போ. அப்புறம் வந்து கோல்டு பத்து gram M C X gold pure gold twenty four carat இருபத்தெட்டு புள்ளி அதிகரித்து ஒரு லட்சத்தி முந்நூற்றி ஐம்பத்தி ஏழாயிரம் ரூபாயில் விற்கிது. அப்புறம் சில்வர் ஒரு kilo pure silver triple nine முப்பது புள்ளி இறங்கி ஒரு லட்சத்தி பதினஞ்சாயிரத்தி அறநூற்றி இருபத்தஞ்சில் இப்போ வர்த்தகம் ஆகிக்கிட்டு இருக்குது. ஜூலை இருபத்தி மூணு புதன்கிழமை இன்னைக்கு முதலாம் காலாண்டு முடிவுகளை அறிவிக்கக்கூடிய முக்கியமான நிறுவனங்களை பார்ப்போம். இன்ஃபோசிஸ் முதலாம் காலாண்டு முடிவுகளை அறிவிக்க இருக்கிறாங்க. டாடா கன்சியூமர் முதலாம் காலாண்டு முடிவுகளை இன்றைக்கி புதன்கிழமை அறிவிக்கிறாங்க. DR REDDYS முதலாம் காலாண்டு முடிவு புதன்கிழமை இருபத்தி மூணாம் தேதி இன்றைக்கி அறிவிக்க இருக்கிறாங்க. பஜாஜ் ஹவுசிங்கு முதலாம் காலாண்டு முடிவு இருபத்தி மூணாம் தேதி இன்றைக்கி அறிவிக்கிறாங்க. எஸ்ஆர்எஃப் இன்றைக்கி புதன்கிழமை ஜூலை இருபத்தி மூணு முதலாம் காலாண்டு முடிவை அறிவிக்கிறாங்க. பெர்சிஸ்டன்ட் சிஸ்டம் ஐடி கம்பெனி முதலாம் காலாண்டு முடிவை அறிவிக்கிறாங்க இன்றைக்கி ஜூலை இருபத்தி மூணில். இண்டஸ்இன் பேங்க் முதலாம் காலாண்டு முடிவு ஜூலை இருபத்தி மூணு புதன்கிழமை. தமிழ் ஸ்டாக் சேனலுக்கு ஆதரவளித்த அனைவருக்கும் மிக்க மிக்க நன்றி.